பொம்பளை பிள்ளை அந்த ஊர்ல யார் வீட்டுல பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறந்த உடனே 10 மாமரம் நட்டு வச்சிருவாங்களாம். பொம்பளை பிள்ளைக்கு சொத்தாக எதை கொடுப்பது? இப்ப பெண் பிள்ளைகள் வாழ்க்கையில யாரை நினைச்சும் பயந்து விடக்கூடாது. இன்னைக்கு அந்த தைரியம் இருக்குதா? பெண் பிள்ளைங்க நகை போட்டு வெளியில வர முடியுதா? கோலம் போடுறதுக்கே வர முடியல. தூரத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் கொடையோட வர்றாரு. ஐயோ என்னம்மா சாவித்திரி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற, என்னாச்சு? ஐயா தாலி செயினை அத்துட்டு போயிட்டான். இந்த கொடுமையிலேயே பெரிய கொடுமை என்ன தெரியுமா? வாழ்க்கையில நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது என்ன தெரியுமா? ஒரு கிராமத்துல நார்த் சைடு பாகல்பூர் அப்படின்னு ஒரு ஏரியால தார்ஹார் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல இப்ப வரைக்கும் என்ன பழக்கமா, ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டுல பிறந்துருச்சுன்னு வைங்களேன், அது கங்கை ஆற்றங்கரையில இருக்கிற ஒரு கிராமங்கள்ல ஒண்ணு. அதனால அது செழிப்பான பூமி அந்த ஏரியாவே. பொம்பளை பிள்ளை அந்த ஊர்ல யார் வீட்டுல பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறந்த உடனே 10 மாமரம் நட்டு வச்சிருவாங்களாம். 10 மாமரம் மாங்கன்று நட்டுருவாங்களாம். இந்த பிள்ளை வளர வளர அந்த மாமரமும் வளர்ந்துட்டே போகுமா, அது பழம் கொடுக்கும். அந்த 10 மரமும் இந்த பெண் குழந்தைக்கு மட்டும்தான் சொந்தம். இவ வளர வளர அதுல இருக்கிறது வந்த வருமானத்தை வச்சு இவ படிப்புக்கு, இவ திருமணத்துக்கு, இவ கடைசி காலத்துக்கு வரைக்கும் அந்த பிள்ளை வச்சுக்கும். இப்ப வரைக்கும் அந்த கிராமத்துல 20,000க்கு மேற்பட்ட மரங்கள் அந்த பெண் குழந்தைகளுக்காக இன்றைக்கும் வளர்ந்து வருகின்றன என்றால் எவ்வளவு யோசிச்சிருக்காங்க பாருங்க. பொம்பளை பிள்ளைக்கு சொத்தாக எதை கொடுப்பது? 10 மாமரம். ஒவ்வொரு பிள்ளைக்கும் 10 மாமரம். சில பணக்கார வீட்டுல 20 மாமரம் 30 மாமரம்லாம் நட்டு வச்சிருவாங்களாம். கடைசி வரைக்கும் உனக்கு தாம்மா இது அப்படின்னு. இப்ப பெண் பிள்ளைகள் வாழ்க்கையில யாரை நினைச்சும் பயந்து விடக்கூடாது, பதட்டப்பட்டு விடக்கூடாது, அவங்க கையில ஒண்ணு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை எல்லாம் இன்னைக்கும் செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அவர் பதிவு செய்திருந்தார். அதிலேயே அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார், தனிமையின் வீட்டிற்கு 100 ஜன்னல்கள் அப்படின்னு ஒரு புத்தகம். அவருடைய சிறுகதை தொகுப்பு இங்க இருக்கும், முடிஞ்சா வாங்கி படிச்சு பாருங்க. அதுல ஓராயிரம் கைகள் அப்படின்னு எழுதியிருக்கும். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் என்ன சொன்னோம்? இந்த நகை பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு, அவங்களுக்கு ஒரு வருங்காலத்துக்கு என்கிட்டயும் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியம் தானே சொன்னோம். இன்னைக்கு அந்த தைரியம் இருக்குதா? பெண் பிள்ளைங்க நகை போட்டு வெளியில வர முடியுதா? கோலம் போடுறதுக்கே வர முடியல. கோலம் 4 புள்ளி வச்சுட்டு 5வது புள்ளி வைக்கும் போது செயினை அத்துட்டு போயிடுறாங்க. மறுநாளே வந்து அந்த செயினை எரிஞ்சிட்டு போறான். கவுரிங் செயினையா போட்டு வந்திருக்க, உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு. இன்னைக்கு காலம் எவ்வளவு மோசமா மாறிடுச்சு. அதை அவர் பதிவு செய்திருக்கிறார். சாவித்திரி அப்படின்னு ஒரு 40 வயதான ஒரு பெண், அவங்களுக்கு 2 பெரிய பிள்ளைங்க இருக்கிறாங்க, கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிறாங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு அந்த அம்மா போவாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு கணவர் பிள்ளைங்களை எல்லாம் அனுப்பி விட்டுட்டு ஒரு 11 மணி வரைக்கும் போல வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அப்படியே வீட்டுக்கு வர்றது அவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் பழக்கம். அன்னைக்கு அப்படிதான் ஒரு நல்ல மட்டம் மத்தியானம் 12 மணிக்கிட்ட இவங்க தெரு கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்கு புறத்துல இருக்குது, நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்குது. கழுத்துல 9 பவுன் தாலி செயின் போட்டிருக்கிறாங்க.
கையில அந்த பூஜைக்கு போயிட்டு வந்த கூடையோட வர்றாங்க. எதுக்க ரெண்டு பசங்க பைக்ல வர்றாங்க. பின்னாடி உள்ள பையனை பார்த்தா இவங்க பையன் வயசுதான். பக்கத்துல வந்து ஸ்லோ பண்ணி, அம்மா அந்த டாக்டர் ஜெயராம் வீடு எது அப்படின்னு கேக்குறான் அந்த பையன். யாருப்பா யாரப்பா கேட்டேன்னு இன்னும் கொஞ்சம் இவங்க பக்கத்துல போறாங்க. படக்குன்னு கழுத்துல போட்டிருக்கிற தாலி செயினை அவன் அப்படியே அக்குறான். அது ரொம்ப கனமா இருக்குது, அக்க முடியலன்னு உடனே கையில இருக்கிற ஒரு கத்தியால சரட்டுன்னு கீறி எடுத்துட்டு போறான். அப்படியே நாடியில இருந்து ரத்தம் அந்த அம்மாவுக்கு பொத்துக்கிட்டு வருது. படக்குன்னு வண்டியை திருப்பி போயிடுறாங்க. என்ன பண்ணன்னு தெரியாம அப்படியே அந்த நடு ரோட்ல அந்த வெயில்ல அப்படியே சமணம் விட்டு உட்காந்து ரத்தத்தோட அப்படியே கண் கலங்கி என்ன செய்யனே தெரியாம அது வந்து போய் உட்கார்றாங்க. டெய்லி நாம நடந்து போற ரோடு தான், நமக்கு பழக்கமான நம்ம வீதி தான். ஆனா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தால் என்ன செய்யணும் நமக்கு யாராவது கத்து கொடுத்துருக்குறாங்களா? என்ன செய்ய முடியும்னு நமக்கு இது வரைக்கும் ஏதாவது தோணி இருக்குதா? அந்த தெருவுல அவங்க அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. தூரத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் கொடையோட வர்றாரு. ஐயோ என்னம்மா சாவித்திரி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற, என்னாச்சு? ஐயா தாலி செயினை அத்துட்டு போயிட்டான், நல்ல நாளாம் பொழுதுமா 9 பவுன் தாலி செயினை அத்துட்டு போயிட்டான்னு சொன்னதே திரும்ப திரும்ப இந்த அம்மா சொல்லுது. சரி சரி பதட்டப்படாதம்மா, மொதல் வீட்டுக்கு வாமான்னு வீட்டுக்கு கூட்டு போய் உட்கார வச்சு வீட்டுக்காருக்கு போன் பண்ணி அழுதுகிட்டே சொல்றாங்க, உனக்கெல்லாம் அறிவே கிடையாது, கோயிலுக்கு போகும்போது எதுக்கு தாலியை போட்டு போற? கோயிலுக்கு போகும்போது தானே தாலியை போட்டுட்டு போக முடியும், தாலியை கழட்டி வச்சுட்டா கோயிலுக்கு போவாங்க, நான் வர்றேன் வை அப்படிங்கிறார். கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாம் வந்துடுறாங்க. இந்த கொடுமையிலேயே பெரிய கொடுமை என்ன தெரியுமா? நமக்கு ஒரு கொடுமை வர்றது கூட கிடையாது, அதை விசாரிக்க வர்றதுக்குன்னு சில கொடுமைகள் வருவாங்க பாருங்க. அஜோ ஜோ ஜோ. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நாளைக்கு யாராவது ஒரு 5-6 பேர் இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் லைட்டா தலை சுத்துதுன்னு மட்டும் சொல்லிட்டு உட்காந்துருங்க. ஒருத்தர் சொல்வார், நைட்டெல்லாம் மொபைல் பார்த்திருப்ப. இன்னொருத்தர் சொல்வார், சுகர் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன், இந்த தூய மல்லின்னு ஒரு அரிசி இருக்கு, அதை வாங்கி சமைச்சு சாப்பிடு. இன்னொருத்தர் சொல்வார், அது ரொம்ப காஸ்ட்லி, நீ வந்து இந்த சாம வரகு இருக்குல்லையே அதை ட்ரை பண்ணிப்பாரு. இன்னொருத்தர் சொல்வார், இப்பவுமே நீ சித்த வைத்தியம் ட்ரை பண்ணிரு. இன்னொருத்தர் சொல்வார், சித்த வைத்தியம்லாம் இன்னைக்கு செட் ஆகாது, அலோபதி தான், இப்பவுமே நீ மாத்திரையை போட ஆரம்பிச்சிரு, அப்பதான் நீ தப்பிப்ப. 7 பேர் இருக்கிறாங்கன்னா 7 பேர் 7 வைத்தியம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிஜமாவே தலை சுத்த ஆரம்பிக்கும். இன்னைக்கு காலம் அப்படித்தானே இருக்கு. எல்லாம் வந்து ஆளாளுக்கு அவங்க தம்பி வந்து அன்னைக்கே சொன்னேன் அத்தான்ட்ட, இந்த ஏரியாவே வேண்டான்னு சொன்னேன், அவர் கேட்கல, இந்த அத்துட்டு போயிட்டாங்க. சொந்தக்காரங்க எல்லாம் மாத்தி மாத்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி அத்தான் இப்படி பிடிச்சி இழுத்துட்டானா, அவனால இழுக்க முடியலையா, அவனை அடிக்க முடியலையே, இப்படி இப்படி பதட்டமே ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க. பிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு வாரம் 10 நாள் அலைஞ்சு அதுக்கப்புறம் இவங்க யார்கிட்டயுமே பேசவே பிடிக்காது, இப்படியே உட்கார்ந்தே இருப்பாங்க. வர்றவங்க போறவங்க கைகளையே பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பையன் கை பக்கத்துல வந்துதான் அத்துட்டு போச்சு. இவங்க மகன் மாதிரியே தான் அவங்க நினைச்சிருப்பாங்க. நம்ம மகன் வயசு உள்ள ஒரு பையன், அந்த வயசுள்ள ஒரு கை, அம்மா வயசுல இருக்கிற ஒருத்தங்க கழுத்துல இருக்கிற செயினை இப்படி கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு எப்படி இவனுக்கு மனசு வந்ததுன்னு அந்த கைகளை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. வர்றவங்க போறவங்க கைகளையே பார்த்துட்டே இருப்பாங்க. டிவி சீரியல்ல அந்த நடிப்பாங்கல்ல, அவங்க கையவே பார்த்துட்டே இருப்பாங்க. வேற ஒரு கட்டத்துல கொஞ்சம் மனசை தேத்திட்டு திரும்ப கோயிலுக்கு போவாங்க. மஞ்ச கயிறு மட்டும் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போவாங்க. போனா அந்த சிலையில இருக்கிற கையவா தான் பார்ப்பாங்க.
அப்புறம் பூஜைக்கு கொடுத்துட்டு அந்த ஐயர் வந்து கொடுப்பார்ல பிரசாதம், அவர் மூஞ்ச பார்க்க மாட்டாங்க, அவர் கையவே பார்த்துட்டே இருப்பாங்க. சாமி கும்பிடும் போது முருகன் கையில வேல் வச்சிருப்பார் இல்லையா, அந்த கையவே பார்த்துட்டே இருப்பாங்க. பிறகு வந்து அந்த பிரகாரத்துல ஒரு தூண்ல சாஞ்சி உட்காந்து தான் கையவே இப்படியே பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க. போற வரவங்க கையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அவங்களால தாங்கவே முடியாது, ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் அவங்கள வினோதமா பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த கைகள் மட்டும் அந்த அம்மா கையில இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அந்த கதையை அவர் முடிப்பார். இப்ப நம்ம சமகாலத்தில் நம்ம சர்வசாதாரணமா போயிட்டு வர்ற நம்ம பகுதிகளில் இப்படி ஒரு அசம்பாவிதம் ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் போது அவர் எதிர்கொள்ளுகிற அந்த துயரத்தை, அதை யாருக்கிட்டையுமே சொல்லி தேற்ற முடியாத அந்த சோகத்தை இந்த ஓராயிரம் கைகள் என்கின்ற கதையில அவர் எழுதியிருப்பார். கதைக்கு பேரே ஓராயிரம் கைகள். அது வரைக்கும் அவங்க எந்த கையவும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா தான் தாலி செயினை ஒருத்தர் அத்துட்டு போனதுக்கு அப்புறத்திலிருந்து ஓராயிரம் கைகளை அவர்கள் திரும்ப கவனித்து கொண்டே இருக்கிற மாதிரியான ஒரு பயத்தை இந்த உலகம் ஏற்படுத்தி விடுகிறது என்பதை ரொம்ப அழகா அதுல அவர் பதிவு செய்திருப்பார். இந்த மாதிரி நிறைய இந்த வாழ்க்கையில நமக்கு, நான் ஒரு ரெண்டு கதை சொல்லி முடிச்சிடறேன். வாழ்க்கையில நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது என்ன தெரியுமா? நம்பிக்கை தான். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மனிதனுக்கு நம்ம செய்ய வேண்டியது கொடுக்க வேண்டியது வேற எதுவுமே கிடையாது, நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கையின் 4 கால்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை. இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கும் போது ஹிட்லருடைய இந்த சித்திரவதை முகாம்ல இருந்து நிறைய பேர் தப்பிச்சு தப்பிச்சு ஓடி வந்தாங்க. அதுல ஒரு அகதி தப்பிச்சு டோரன் அவருக்கு பேரு, அமெரிக்கால பாஸ்டன் நகருக்கு வந்துடுறார். வந்து வேலை தேடி கஷ்டப்பட்டு எங்கெங்கேயும் அலையிறார். எங்கேயுமே வேலை கிடைக்கல. ரொம்ப நொந்து போய் இருக்கும் போது அவருக்கு ரொம்ப தூரத்து நண்பர் ஒருத்தர் ஒரு துறைமுகத்துல அவர் கணக்கு எழுதிட்டு இருக்கிறார். அவர் கூட வேலை பார்த்த ஒருத்தருடைய டேபிள் ஒண்ணு இருக்கும், ஒரு 4 கால் உள்ள ஒரு மேஜை, மர மேஜை. இது சும்மா கிடக்குப்பா, இதை வேணா நீ வச்சுக்கோ, எனக்கு உனக்கு உதவி செய்யறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்ல, இந்த மேஜையை வேணா நீ தூக்கிட்டு போன்னு அந்த மர மேஜையை இவர்கிட்ட கொடுத்துறார். மரத்தால செய்யப்பட்ட அந்த பெரிய மேஜை. இப்ப இவர்கிட்ட இது ஒண்ணுதான் முதலீடு. இந்த மேஜையை வச்சுக்கிட்டு இவர் என்ன செய்ய முடியும் யோசிக்கிறார். எடுத்துட்டு போய் ஒரு தொழிற்சாலைக்கு வாசல்ல வச்சு காலையில அதுல பேப்பர் வச்சு விற்கிறார். பேப்பர் வாங்கி அடுக்கி விற்கிறார். சாயந்தரமா ஒரு பூங்காவுக்கு எடுத்துட்டு போய் அதுல ரோஜாக்கள் அடுக்கி வச்சு விற்கிறார். சர்ச்சுக்கு பக்கத்துல அந்த டேபிள எடுத்துட்டு போய் மெழுகுவர்த்தி வாங்கி விற்கிறார். இப்படியே ஒவ்வொரு இடத்துல எதையாவது ஒரு பொருளை வாங்கி வாங்கி அதுல வச்சு விற்க ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நாள்ல கொஞ்சம் காசு சேருது. அதே மேஜைக்கு பக்கத்துல ஒரு நாற்காலி போட்டு ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் வாங்கி வச்சு டைப் அடிச்சு அது மூலமா கொஞ்சம் சம்பாதிக்கிறார். இவருடைய உழைப்பை பார்த்த ஒருத்தர் அந்த ஏரியாலே ஒரு சின்ன ஹோட்டல் நடத்துறார். அது ரொம்ப நஷ்டத்துல ஓடுது. இது என்ன பண்ணனே அவருக்கு தெரியல. இவரை கூப்பிட்டு சொல்றார், நீ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ற, உன்னால முடிஞ்சா அதை டெவலப் பண்ணிக்கிறது, நஷ்டத்துலதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட ஒப்படைச்சிடறார். இவர் என்ன பண்றாருன்னா அந்த மர மேஜையை தூக்கிட்டு போய் அங்க முதலாளி இடத்துல போட்டு முத ஆளா அங்க உட்கார்றார். உட்கார்ந்து கணக்கு எழுத ஆரம்பிக்கிறார். அங்கேயும் அவருடைய உழைப்பை முதலீடா போடுறார். கொஞ்ச நாள் ஆகுது, சில வருஷம் ஆகும்போது அந்த ஹோட்டலை இவர் பெருசாக்கிறார். நிறைய தொழில்கள் தொடங்குறார். 25 வருஷம் ஆயிருச்சு. இவருக்கு முத முத மேஜை கொடுத்தாருல்ல, இப்ப இவர் வந்து கோடீஸ்வரன் ஆயிட்டார். இந்த மொத மொத மேஜை கொடுத்தவரை தேடி போறார். போய், நீங்க எனக்கு ஒரு மர மேஜை கொடுத்தீங்களே 25 வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா ஆமா, என்னாச்சு? நான் நல்லா பெரிய லெவலுக்கு வந்துட்டேன். அந்த மேஜைக்கு நான் வந்து இன்னைக்கு நான் விலை கொடுத்துட்றேன். அப்படியா, அந்த மேஜைக்கு என்ன விலை கொடுப்பீங்க? $1 லட்சம் கொடுக்குறார். ஏன், ஒரு சாதாரண மர மேஜைக்கு $1 லட்சம்? உடனே அவர் சொன்னார், இல்லைங்க, அது வெறும் மர மேஜை இல்லை, நம்பிக்கையின் 4 கால்கள்.